Hi friends, welcome to Jaya's Garden. நான் இந்த கத்தரி வந்து காராமடை கத்தரி அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவு போட்டிருந்தேன். அப்போ நம்முடைய ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அது காரமடை கத்தரி கிடையாதுக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க கோயம்புத்தூர், அதனால் அவங்க அதை தெளிவாக தான் இருப்பாங்க. பட் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்ட வரைக்கும் இது வந்து கோவை கத்தரி, காரமடை வரி கத்தரி அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். பட் அது வந்து தவறு அப்படின்னாக்க காரமடை கத்திரியை வந்து தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் யாராவது போட்டு விடுங்க. எனக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆவலாக இருக்குது. ஏன்னா ஒரு விஷயம் வந்து எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை பற்றி நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராதுங்க. ஸோ காரமடை கத்திரி, சரி இதை வரி கத்திரின்னு வச்சுக்குவோம். காரமடைங்கிற பேரை இதுலேருந்து எடுத்துடலாம். கோவை மக்கள் காரமடை அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவங்க அந்த கத்தரி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் சொன்னீங்க அப்படின்னாக்க நல்லாயிருக்கும். நானும் நான் தெரிஞ்சதை மற்றவங்களுக்கும் சொல்லுவேன். ஸோ இது மாதிரியான குழப்பங்கள் இருக்கிற மக்களுக்கு தெளிவுபடுத்தின ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக சொல்லுங்கள், ஓகேங்களா? அவியலுக்காகவே வழுதுணங்காய் ரெடி ஆகிட்டா. நான் இந்த தடவை நிறைய வழுதுணங்காய் இருக்கிறனால என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து பல காய்கள் போட்டு நம்ம நாகர்கோயில் அவியல் தான் வைப்போம். ஆனால் இந்த தடவை தனியாக வழுதுணங்காய் மட்டும் போட்டு அவியல் வைக்க போகிறோம். ஏன்னா நிறையவே இருக்கிறா. ஓகே, பாய்மா.